டைட்டில் வின்னர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு முடிவாயிருச்சு. ரன்னர் அப் இவர் வரதான் வாய்ப்பு இருக்கு. ஓட்டுக்கள் அடிப்படையை பார்க்கும்போது வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. பிரஜன் தேவையில்லாம உள்ள வந்து பாத்தீங்கன்னா திவ்யாட்ட மாட்டிக்கிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது பிரஜன் தேவையில்லாம உள்ள வந்து சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு கிளாரிட்டி வந்து திவ்யாட்ட கேட்டா திவ்யா வந்து கிளாரிட்டியா சொல்லிட்டாங்க, இதுதான் இப்படி இப்படி நடந்துச்சு, இதுக்கப்புறமேட்டு நடந்துச்சு, நீங்க எவிக்ட் ஆன பிறகு இருந்துச்சு, தேவையில்லாம இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கிளாரிட்டியா சொல்லிட்டாங்க. பிரஜன் உடனே உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்காரு, இவங்க வந்து ஒரு டிராமா கிரியேட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பேசும்போது, இல்ல அவங்க வியானாவா இருக்கட்டும் ரம்யாவா இருக்கட்டும் எப்படி சொல்லலாம், எதுவும் பார்க்கல போல இருக்கு, அவங்க தப்பு தப்பா ஏதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க அவங்கள்ட்ட கிளாரிட்டி பண்ணிடுவேன்னு சொல்லும்போது பிரஜன் மூஞ்சி பார்க்க முடியல, செத்து போச்சு. ஐயோ அவங்கள கூப்பிட்டா எல்லா உண்மையும் சொல்லி போடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்க இருந்து அப்படியே ஜகாவாய் போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கிட்ட வந்து ஆக போகுது. ஒன் டே வந்து முடிஞ்சிருக்கு, செவ்வாய்க்கிழமை கிட்ட ஆக போகுது. ஒரு நாள் ஓட்டுக்கள் முடிவுகளை பார்க்கும்போது திவ்யா அவர்களுக்கு தாறுமாறான ஓட்டுக்கள் விழுந்திருக்கு. நாற்பத்தி அஞ்சாயிரம் ஓட்டுகள் மேல வாங்கி பாத்தீங்கன்னா முதல் பிளேஸ்ல வந்து கம்ஃபர்டபுளா இருக்காங்க. நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம், போன வாரம் வந்து அரோரா வந்து நாமினேஷன்ல வரல, ஏன்னா வந்து அவங்க டிடிஎஃப் வின் பண்ணனால வந்து பாத்தீங்கன்னா டேரக்டா வந்து ஃபைனல் வீக்குள்ள போயிருவாங்க, இந்த வாரம் தான் நாமினேஷன்ல வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நல்லாவே தெரியும். மேபி செகண்ட் வராங்களா இல்ல தேர்டு வராங்களா ஃபோர்த் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அன்எக்ஸ்பெக்டடா வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன் வந்து டாப் ஃபைவ் வந்து பாத்தீங்கன்னா டாப் ஃபோர் தான் போறாங்க, ஃபைவ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா நாங்க தூக்கியே தீரும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தூக்கிட்டு போயிட்டாங்க. அது பார்க்கும்போது சாண்ட்ரா போனா டாப் ஃபோர் தான். நான் நினைச்சேன் மேபி சாண்ட்ரா போனதுக்கு அப்புறமேட்டு ஏதாச்சும் ஓட்டுக்கள் எதுவும் மாறுபாடு இதாகி அரோராக்கு எதுவும் ஓட்டுக்கள் விழுந்து மேபி செகண்ட் பொசிஷன் எதுவும் வந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அங்க கதையே வேற. அங்கிட்டு பார்த்தா நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வந்து திவ்யா வாங்குறாங்க அப்படின்னா இருபத்தேழாயிரம் ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா சபரி அவர்கள் வாங்குறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தாலுமே வந்து செகண்ட் பொசிஷன் அவர் வரதான் வாய்ப்பு இருக்கு. தேர்டு ஃபோர்த்து பார்க்கும்போது ஏழாயிரம், ஏழாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி முந்நூறு, ஏழாயிரத்தி ஐநூறு விக்ரம்க்கு இருக்கு. விக்ரம் லாஸ்ட் பொசிஷன்ல இருக்காரு, அதுக்கு மேல வந்து அரோரா இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஓட்டுக்களே இல்லை அப்படின்னா என்ன தெரியுது, மக்கள்கிட்ட சுத்தமா இவங்கள்ட்ட ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்றது நல்லாவே தெரியுது. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் எப்படி ஒரு சொம்ப தூக்கி எப்படி ஒரு குறும்படம் போட்டு காமிச்சு இவங்க ரெண்டு பேரையும் நல்லவங்களா ப்ரொஜெக்ஷன் பண்ணி காட்டினார். நீ என்ன வேணா ப்ரொஜெக்ஷன் பண்ணு, எங்களோட ஓட்டு வந்து இவங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பத்தி பாத்தீங்கன்னா சூப்பராகவே ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்குமே ஓட்டுக்களே இல்லை. இப்ப ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு, திவ்யா தான் டைட்டில் வின் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரன்னர் அப் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சபரி அவர்கள் தான் இருக்க போறாரு. சாண்ட்ரா இவங்கெல்லாம் போன பிறகு ஏதாச்சும் மாறுகள் இருக்குன்னு பார்த்தோம். அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா மேபி இருந்தாங்கன்னா அவங்க கடைசி பொசிஷன்ல தான் இருந்திருப்பாங்க. அதுக்கு மேல வேணா வந்து விக்ரம் விக்ரம் மேபி லாஸ்ட் கூட இருந்திருக்கலாம், அரோரா வேணா இருந்திருக்கலாம். இப்ப அதே ரேஞ்சில தான் வந்துட்டு இருக்கு, எந்த ஒரு மாறுதலுமே இல்லை அப்படின்னு தான் சொன்னோம். அரோராவுக்கும் விக்ரமுக்கும் பாத்தீங்கன்னா சுத்தமா வந்து ஓட்டுக்களே இல்லை, போடவே இல்லை. மேபி ஃபோர்த் பொசிஷன் வந்து விக்ரம் இருப்பாரு. இப்ப இருக்க அதே ஓட்டிங் நிலைமை அப்படி போச்சு அப்படின்னா இவங்களுக்கு ஓட்டுகள் விழாது. ஏன்னா முத நாளே வந்து எத்தனை பர்சன்டேஜ் எவ்வளவு அதிகமா அவங்க போயிட்டாங்க பாருங்க, நாற்பத்தஞ்சாயிரம் ஏழாயிரம் அப்படின்னு எத்தனை மடங்கு அதிகமா போயிருக்கு. மேபி அவங்க நாலு லட்சக்கணக்கில் ஓட்டுகள் வாங்கும் போது இவங்க அப்பதான் வந்து நெருங்கி வந்துட்டு இருப்பாங்க. அதனால மேபி என்னை பொறுத்தளவு திவ்யா தான் டைட்டில் வின் பண்ண போறாங்க. சபரி அவர்கள் பாத்தீங்கன்னா ரன்னர் போற போறாரு. மேபி தேர்ட் பொசிஷன் வந்து அரோரா இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா இவங்க இருப்பாங்க, விக்ரம் இருப்பாரு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்துட்டு இருக்காங்க. கிராண்ட் ஃபினாலேக்கு வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் அண்ட் பார்வதி வருவாங்களான்னு கேட்டதுக்கு இப்போ வரைக்கும் அவங்க வந்து வரமா வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஒரு சர்ச்சை தான் போயிட்டு இருக்கு. ஒரு சைடு சொல்றாங்க கமருதீனுக்கு மட்டும் இன்வைட் பண்ணியிருக்காங்க, பார்வதிக்கு பண்ணலங்கிறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்துட்டாங்க. இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது வந்து ஒரு சில நபர்கள் தான். கனி, எஃப்ஜே, ஆதிரை, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நபர்கள் மட்டும், சாண்ட்ரா, ஒரு சில நபர்கள் மட்டும்தான் வரணும். இன்னும் இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, சப்போஸ் வந்து அந்த கார் டாஸ்க்ல வந்து மேபி திரும்பி வந்து சாண்ட்ரா ஃபைட் பண்ணி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் போயிருந்துச்சு அப்படின்னா மேபி ஒரு எல்லோ கோட வார்னிங் வந்து பார்வதி அண்ட் கமருதீன் கிடைச்சிருந்து அவங்களுக்கு எதுவும் மேபி வந்து கீழே விழாம இருந்துட்டு கீழே விழுந்து அவங்க இவங்கள்ட்ட சண்டை போட்டு ஒரு பிரச்சனை போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாவே டாப் ஃபைவ் நீங்க யோசிச்சு பாருங்க. வினோத் பொட்டி எடுக்காம இருந்திருந்தா வினோத் வந்து வின்னர். மேபி வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அண்ட் கமருதீன் இவங்களுக்கெல்லாம் தாறுமாறான ஓட்டுகள் இருந்துச்சு. அப்படியே பாருங்க, அந்த டாப் ஃபைவ்ல இருந்தவங்க அப்படியே வந்து வெளில போயிட்டாங்க. திவ்யா மட்டும்தான் இருக்காங்க. வந்து அப்படியே பார்வதி, கமருதீன், ஆஹ் இவங்க இவங்க வினோத், இவங்க மூணு பேர் வந்து டாப் ஃபைவ்க்குள்ள இருக்க வேண்டியவங்க. அவர் டைட்டில் கானா வினோத் வின் பண்ணியிருந்தாலும் மேபி வந்து தேர்டு ஃபோர்த்து பொசிஷன் வந்து கண்டிப்பா கமருதீன் பார்வதி இருந்திருப்பாங்க. அன்எக்ஸ்பெக்டடா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழ போட்ட மாதிரி அவங்க வந்து ரெட் கார்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு இவ்வளோ நேரம் வந்து பானை திரண்டு வர நேரத்துல, வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல பானையை உடச்சிட்டு வந்து பாத்தீங்கன்னா வினோத் அவர்கள் வெளியில போயிட்டார். ஆனா போன வாரம் நீங்க அவர் போனதுக்கு அப்புறமேட்டுமே மூணு லட்சம் ஓட்டுகள் வந்து அவருக்கு இருந்துச்சு. எனி திங் is possible, ஏன்னா என்ன வேணா நடக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் வந்து சொல்றாங்க. வீட்டுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் கலையரசனும் இவரு பேசிட்டு இருக்காங்க. ஆமா, அவர் ஃபைனல் டயத்துல ஏதாச்சும் என்ன வேணா நடக்கலாம் அப்படின்றனாலதான் அவர் வெளியில போயிட்டாரு. ஏன்னா கடைசி டயத்துல யார் வேணா வாங்கலாம்னு சொல்லிட்டு நடக்கும் மக்களே, வாய்ப்புகள் இருக்கு. திடீர்னு டைட்டில் தூக்கி வேற யார் கையில கொடுத்தாங்க அப்படின்னா கானா வினோத்துக்கு அந்த ஐம்பது லட்சமும் இல்லாம போயிருந்திருக்கும். கிடைச்ச வரைக்கும் அவருக்கு வந்து நம்மளுக்கு இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு இதுவே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துட்டு போனதே மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, உங்களோட டாப் ஃபைவ் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் யாரா இருந்துச்சு? இப்ப திவ்யா தான் வின் பண்ணுவாங்க, சபரி தான் வந்து பாத்தீங்கன்னா ரன்னர் அப்பா இருப்பாரு. மேபி வேற யாராச்சும் வின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா யார் வந்து டாப் ஃபைவ் வந்தா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.